இந்தியாவை போலவே குவைத் நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் பாப்புலேஷன் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ புதுசாக பதவி ஏற்றிருக்கக்கூடிய குவைத் அரசாங்கம் வந்து என்ன நினைக்கிது அப்படின்னா, உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஒரு 700 கேடி சம்பளம், ஒரு 1000 கேடி சம்பளம், ஒரு 1500 கேடி சம்பளம். ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியன்ஸாக இருக்கலாம், இல்லை மற்ற கண்ட்ரீஸ்காரங்களாக இருக்கலாம். ஸோ அவங்களையெல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து குவைத்து நாட்டுக்காரங்களை, குவைத்து சிட்டிசன்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குவைத்து அரசாங்கம் வந்து ஒரு சட்டங்கள் ஏற்றிருக்காங்க. அதன் மூலியமாக வந்து ஒரு சில பேரை வந்து வேலையிலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ அஜ்னபி வேலைக்கு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுபுடி வேலைக்கு டிரைவராக இருக்கலாம், ஹவுஸ் கீப்பிங்காக இருக்கலாம், வெல்டராக இருக்கலாம், எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், இல்லை ஏசி மெக்கானிக்காக இருக்கலாம், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒர்க்குகளுக்கு தான் அவங்கள வந்து யூஸ் பண்ணணும். ஒரு ஹை சேலரி கொடுத்து அவங்கள வந்து இங்கே வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி குவைத் கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சண்டையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பழைய ஆளுங்களுக்கு தெரியும், குவைத்தில் முன்னாடி ஒரு 20 வருஷம் 25 வருஷம் இருந்தவங்களுக்குலாம் தெரியும், இங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் இந்த நாட்டை விட்டு போக முடியாமல் இருந்தாங்க. அப்போது இந்த வேலைகளில் இருந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிகளில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் பண்ணவங்களாம் இன்றைக்கி ஒரு நல்ல சேலரியில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்களை வந்து வெளியேற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நான் யாரையும் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, தெரிஞ்சுக்கோங்க.